இறையேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிவு கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தெய்வமாக இன்றைய நற்செய்தியின் வழியாக நமக்கு தென்படுகின்றார். மக்கள் மீது அவர் கொள்ளுகின்ற அந்த பரிவு, கம்பேஷன், இரக்கம் என்பது நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு முன்னுதாரணமான இரக்கமாக, பரிவாக இருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தியை சற்று ஆழ்ந்து நாம் தியானிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். இரண்டு விதமான இரக்கம் தென்படுவதை நாம் பார்க்கின்றோம். ஒன்று கடவுளுடைய இரக்கம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கம். இரண்டாவது சீடர்களுடைய கன்சர்ன், சீடர்களுடைய இரக்கம் உண்மையான இரக்கம் அல்லாது அவரவர்கள் மீது, மக்கள் மீது கொள்ளக்கூடிய அந்த கரிசனையை, கன்சர்னை அது குறிக்கின்றது. பிரியமானவர்களே, சீடர்கள் மக்கள் மீது கரிசனை கொண்டார்கள், பரிவோடு அவர்கள் நடந்து கொண்டார்கள். ஆனால் அவர்களுடைய இரக்கமானது உண்மையான இரக்கமாக அல்ல. எப்படி சீடர்கள் என்ன செய்கின்றார்கள்? மாலையான போது சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, இந்த இடம் பாலை நிலமாயிற்றே, நேரமும் ஆகிவிட்டது, ஊர்களுக்கு சென்று தங்களுக்கு தேவையான உணவு வாங்கி கொள்ள மக்கள் கூட்டத்தை இங்கிருந்து அனுப்பிவிடும். மக்கள் எல்லாரும் பசியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்க மேல ரொம்ப கன்சர்னா இருக்கிறாங்க. ஆனா அவங்க நினைச்சிருந்தா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போன்று அங்கேயே அவர்களுக்கு உணவு கொடுத்திருந்திருக்கலாம். அவர்கள் அவ்வாறு செய்யாது ஆண்டவரிடத்திலே சென்று, ஆண்டவரே, பாலை நேரமாகிவிட்டது, பாலை நிலமாயிற்றே, மக்கள் எல்லாரும் ஊர்களுக்கு சென்று வயிறார உணவு கொண்டு வர வேண்டும், ஆகவே அவர்களை அனுப்பிவிடுங்கள் என்று அவர்களிடம் ஆண்டவரிடம் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த மக்கள் மீது உண்மையான பரிவு கொள்ளுகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது இரக்கம் கொள்ளுகின்றார். இயேசு அங்கு சென்றபோது பெரும் திரளான மக்களை கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களிடையே இருந்த உடல்நலமற்றிருந்தோரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குணமாக்கினார். நோய் நொடிகளிலிருந்து மக்களுக்கு விடுதலையை கொடுத்தார். மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் மீது பரிவு கொண்டு நோயிலிருந்தவர்களுக்கு விடுதலையை கொடுக்கின்றார். அவர்கள் மீது இரக்கத்தை பொழிந்து மக்கள் அனைவரும் வயிறார உணவு உண்பதற்கு அங்கே அவர் ஏற்பாடு செய்வதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவருடைய இரக்கம் உண்மையான இரக்கம் கொண்ட ஒரு மனநிலையை நாம் இன்றைய நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். ஆமென். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரன் சகோதரிகளை, நாமும் நாம் வாழக்கூடிய இந்த சமுதாயத்திலே எத்தனையோ பேர் பல்வேறு விதமான தேவைகளோடு வருகின்றார்கள். தேவைகளோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு நம்மிடத்திலே வருகின்ற பொழுது அவர்களுடைய தேவைகளை நாம் நிறைவு செய்ய வேண்டும். நம்மிடத்தில் எதற்காக வந்து நீங்கள் இதெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா, உண்மையிலேயே அவர்கள் நம்ம மீது நம்பிக்கை வைக்கின்றார்கள். இன்னார்கிட்ட போனால் இதை கேட்டோம்னா நம்மகிட்ட கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலே அவர்கள் வருகின்றார்கள். நம்முடைய இரக்கம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி இந்த மக்கள் மீது இரக்கம் கொண்டாரோ, பரிவு கொண்டாரோ, அதே மனநிலை நம்மிலும் வளர வேண்டும் என்பது இந்த வரத்திற்காக நாம் இந்த திருப்பலியிலே ஜெபிக்க வேண்டும். அன்னையை நம்பி நாம் இந்த பேராலயத்திற்கு வந்திருக்கின்றோம். நிச்சயம் அன்னை நம்முடைய தேவைகளை, விண்ணப்பங்களை, கவலைகளை எல்லாம் தன்னுடைய மகனிடத்தில் எடுத்துச் சொல்லி நம் அனைவருக்கும் பரிந்து பேசக்கூடிய அன்பு தாயாக இருக்கின்றார். ஆகவே அன்னையின் வழியாக இறைவனிடத்திலே நாம் நம்பிக்கையோடு ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்களும் உம்மை போன்று இரக்க குணம் கொண்டவர்களாக, மற்றவர்கள் மீது பரிவு கொள்ளக்கூடியவர்களாக வாழ வரவேண்டி ஜெபிப்போம். இறைவன் நம் அனைவரையும் ஆரோக்கிய அன்னை வழியாக நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆமென்.